ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம் பதிவில் நாம பேச போற தலைப்பு ராபின்ஹுட் டிரேடரா நீங்கள்? இந்த கேள்விக்கான விடை ராபின்ஹுட் யார் என்ற இடத்தில் துவங்குகிறது. நமக்கு தெரிஞ்ச ராபின்ஹுட் பணக்காரர்கள்கிட்டேருந்து அல்லது தப்பா பணத்தை சம்பாதித்தவங்ககிட்டேருந்து திருடி இல்லாதவர்களுக்கு கொடுப்பவர். ஆனால் அந்த ராபின்ஹுட் பற்றினது இல்லை இது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புதிய முதலீட்டு கலாச்சாரம் டிஸ்கவுண்ட் புரோக்கரேஜஸ் என்று சொல்லக்கூடிய ஜீரோ புரோக்கரேஜ் கம்பெனி சார்ந்தது. இந்த கம்பெனிஸ் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் வெறும் ஒரு ஃபிக்ஸட் சார்ஜ் மாத்திரம் தான் வாங்கிப்பாங்க. முதலீட்டு மதிப்புல புரோக்கரேஜ் வாங்கக்கூடிய பழக்கத்தை கைவிட்டவர்கள். அப்ப குறைவான டிரான்சாக்ஷன்ஸ் பண்றவங்க அல்லது நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும் இந்த புரோக்கரேஜுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை சேமிக்கிறதுக்காக இந்த டிஸ்கவுண்ட் புரோக்கரேஜஸ் அல்லது ஜீரோ புரோக்கரேஜஸ் பக்கம் போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிக பிரபலமான அமெரிக்க ஜீரோ புரோக்கரேஜ் நிறுவனத்தினுடைய பெயர் தான் ராபின்ஹுட். இது ஆப் வழியில் நடக்கக்கூடிய ஒரு புரோக்கரேஜ், முற்றிலும் ஆன்லைனாக நடக்கக்கூடிய ஒரு புரோக்கரேஜ். இந்த புரோக்கரேஜில் யார் யாரெல்லாம் சேருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள், மில்லேனியல்ஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், நிறைய டைம் இருக்கிறவங்க, வீட்டிலேருந்து வேலை செய்கிறவங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால அவங்களுக்கு நிறைய ஸ்பேர் டைம் இருக்குது. வெளியே எங்கேயும் போய் செலவு பண்ண முடியாதனால பணம் இன்னும் அதிகமாக இந்த சூழ்நிலையில சேமிக்கிறாங்க. அந்த காசை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணம் பண்ணலாமான்னு ஆர்வமாக இருக்கிறவர்கள் இவங்க தான் இந்த ராபின்ஹுட்டை பேட்டர்னைஸ் பண்றவங்க. இது எப்படிப்பட்டவர்களை அட்ராக்ட் பண்ணுதுன்னு பார்ப்போம். வீட்டிலேயே இருப்பவர்கள், நேரம் இருப்பவர்கள், போர்டம்ல இருக்கிறவங்க, கொஞ்சம் அதிகம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இருப்பவர்கள், எங்கேயாவது சம்பாதிக்க முடியுமா என்று பார்ப்பவர்கள், சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்டர்நெட்டு நல்லா புரிஞ்சவங்க, இன்டர்நெட்டை வச்சு நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறவங்க இன்டர்நெட்டோட. ஏதோ ஒரு சில கிளாஸஸ், ஃப்ரீ கிளாஸஸ் வந்தால் அங்கே போய் கற்றுக்கிட்டவங்க. அதுவும் எந்த அளவு கற்றுப்பாங்கன்னா அந்த கிளாஸில் ஒரு குறுகிய நேரத்தில் எவ்வளோ கற்றுக் கொடுக்க முடியுமோ அவ்வளோதான். அப்புறம் இந்த டீச்சிங் டம்மிஸ் என்று சொல்லக்கூடிய சீரீஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சீரீஸில் போய் இல்லை புத்தகங்களை வாங்கி ஆன்லைன்லேயே படித்தவங்க. ஒரு கணக்கு ஆரம்பித்த உடனே நாமே செஞ்சு பார்க்கணுன்ற துணிச்சல் உள்ளவங்க, நிறைய ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க தான் Robinhood Traders. என்ன மாதிரியான பங்குகளை இந்த Robinhood Traders வாங்குவாங்கன்றதை பார்ப்போம். ஏன்னா இந்த ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வாங்கக்கூடிய பங்குகள் அவங்க டார்கெட் பண்ற இடத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கு.
அப்போ Robinhood Traders உடைய பெட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல சின்ன கம்பெனிஸ், புதுசாக மார்க்கெட்டில் பிரபலம் அடையக்கூடிய பெயர்கள், விலை குறைவாக இருக்கக்கூடிய பங்குகள், புதிய தொழில்களில் பெயர் எடுக்கக்கூடிய நிறுவனங்கள், வேகமாக வளர்வதாக பிம்பம் வடிவமைக்கப்பட்ட நிறுவனங்கள், புது ப்ரமோட்டர்ஸ் ஆரம்பித்த கம்பெனிஸ், இறுதியாக ட்ரெண்டில் எப்போதுமே இருக்கக்கூடிய பெயர்கள். எப்படி ட்ரெண்டிங் வருதோ ட்விட்டரில், அதே போல் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய பெயர்களை தான் இந்த ராபின்ஹுட் இன்வெஸ்டர்ஸ் தேடி போவாங்க. இந்த மாதிரியான ஒரு முதலீட்டு கலாச்சாரம் சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆகாது. அப்படி இருந்தும் எதுக்காக இந்த மாதிரி மில்லியன் கணக்கில் உலகம் பூரா ஒவ்வொரு நாட்டிலையும் இளைஞர்கள் இதை தேடி போகிறாங்கன்னா, அவங்களுக்கு பொழுது போகலை, பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை, வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. அவர்களை போல மற்றவர்களோட தான் அவங்க போட்டி போடுறதா நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. இன்னைக்கு கேஷ் மார்க்கெட்டில் 70% பங்குகளை வாங்குபவர்கள் இது போன்ற இளைஞர்கள். ஆனால் நீங்கள் பார்க்க வேண்டியது வாங்குறவங்க இல்லை, யார் விற்கிறாங்கன்றதான் பார்க்கணும். அப்போ விற்கிறவங்க ஸ்ட்ராங்கர் ஹேண்ட்ஸ், வாங்குறவங்க வீக்கர் ஹேண்ட்ஸ். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த Robinhood Traders உலகம் பூராவும் வீக்கர் ஹேண்ட்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு புரோக்கரேஜ் காஸ்ட் இல்லை, ஈஸியாக அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம், எவ்வளோ வேணால் வாங்கி விற்கலான்ற அந்த ஒரு கன்வீனியன்ஸுக்காக அவங்க எடுக்க வேண்டிய ரிஸ்க்கை விட அதிகமான ரிஸ்க் எடுக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் எங்கேயா ஒரு சின்ன ஸ்லிப் வந்தாக்கா என்ன ஆகுன்றதை அவங்க யோசிக்கிறது இல்லை. மியூசிக்கல் சேர் விளையாடும் போது இசை நின்று போச்சுன்னா யாருக்கு சேர் கிடைக்கலையோ அவங்க ஆட்டத்தை விட்டு வெளியே போயிடணும். இந்த ராபின்ஹுட் ட்ரேடிங்ல திடீர்னு மார்க்கெட் விழும்போது யாருக்கிட்ட போதுமான பணம் இல்லையோ அவங்க வெளியே போயிடணும். ஸோ மியூசிக் எப்போ நிற்குமோ அப்போதான் இவங்க அந்த தாக்கத்தை புரிஞ்சுப்பாங்க. வாரன் பஃபெட் என்று சொல்லக்கூடிய உலகின் மிக பிரசித்தி பெற்ற முதலீட்டாளர்கள் ஒருவர், அவர் என்ன சொல்வார்னா, it is only when the tide goes down that you know who is swimming naked அப்படின்னு சொல்வார். கடல் அலைகளினுடைய உயரம் குறையும் போதுதான் யார் ஆடை இல்லாத நீஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும்னு சொல்லுவார். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெருவாரியான Robinhood Traders இந்த வகையை சேர்ந்தவர்கள் தான். இப்போது அலைகள் நல்ல உயரத்தில் அடிச்சுட்டு இருக்கிறதுனால எல்லாரும் ஆனந்தமா நீந்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அலைகள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் லோ டைடா மாறும், உயரம் குறையும். அன்னைக்கு நீங்கள் மாட்டிக்காம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. யார் மாட்டிக்காம சாமர்த்தியமாக தப்பிக்கிறானோ அவன் ராபின்ஹுட் ட்ரேடருங்கிற அந்த அந்தஸ்தை கடந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு நல்ல முதலீட்டாளர்களாக ஆகிவிடுவான். மற்றவங்க எல்லாரும் ராபின்ஹுட் ட்ரேடராகவே வாழ்ந்து மடிவார்கள். இதுதான் ராபின்ஹுட் ட்ரேடர் பற்றி என்னுடைய பார்வை. நீங்கள் ராபின்ஹுட் ட்ரேடரா அல்லது அதை கடந்து வரப்போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான டாபிக்ஸை பற்றி நம்ம உரையாடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்ற ராபின்ஹுட்ஸோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. முதலீட்டுக்களம் உங்கள் களம். நன்றி.